ம் ஒரு நாளாவது நம்ம சீக்கிரம் வந்து ரிமோட்டை எடுத்துட்டு டிவி பார்க்கலாம் நினைச்சா இவ எப்படிதான் சீக்கிரம் வருவானே தெரியல. ச்சே, இதுல சிரிப்பு வேற. சி. ம் எடி,
ம் ஏன் சொல்லு.
கொஞ்ச நேரம் டிவி ஆஃப் பண்ணி போடு.
ஏன் வந்தது வராததுமா உனக்கு என்ன பிரச்சனை? பள்ளிக்கூடத்துல தானே வந்த, ஏதோ மெண்டல் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி பேசியா?
என்னடி ஓவரா பேசியா?
நான் ஏன் பாட்டு தாண்டி டிவி பார்த்துட்டு இருந்தேன், வந்தது வராதமா டிவி ஆஃப் பண்ணி சொல்லியா? உனக்கு என்ன பிரச்சனை?
அப்போ என்கிட்ட கொஞ்ச நேரம் ரிமோட்டை தா, நான் கொஞ்ச நேரம் பார்க்கேன்.
பெரிய மகாராணி வந்த உடனே அவளுக்கு நான் ரிமோட்டை தூக்கி கொடுத்துடணும், அவ மட்டும் டிவி பார்க்கணும், மற்ற எல்லாரும் இவ்வளோ வாயே பார்த்துட்டு இருக்கணும். போட்டி அப்புறம் போய் ஏதாவது வேலை இருக்குன்னா போய் பாரு, போ போ போ.
ரொம்ப ஓவரா பேசாத, ஒழுங்கு மரியாதை டிவியில ரிமோட்டை தா.
தர முடியாது டி, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போ.
இப்படியே ஓவரா பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருவேன்.
ஆஹா, நல்லா சுவிட்ச் ஆஃப் பண்ணுவான். சுவிட்சில் கையை வச்சு பாரு, விரல தனியா கை தனியா இருக்கும், பாத்துரும்.
ஆமாம், நல்லா முறிப்பா என் விரலை. இவா என் விரலை முறிச்சது வர என் கை என்ன புளியங்காரியா பறிக்க போயிருக்கான், பாத்துருவோம்.
உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை? என் போக்கெல்லாம் டிவி தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை? நீ
ஒன்ல டிவி ஆஃப் பண்ணு, இல்லைன்னா நான் சொல்லி சேனலை வை.
வச்ச முடியாது போட்டி அப்புறம் வந்துட்டா.
அப்போ ரிமோட்டை கொடு.
அதெல்லாம் தர முடியாது.
ரிமோட்டை கூட ஆண்டி.
எவ்வளோ தைரியம் இருந்தா என் கையில இருந்து ரிமோட்டை வாங்குவா?
நீ நான் உனக்கு என்ன பண்ணி பாருட்டி,
விடுட்டி மாடு.
நீ தீந்தாட்டி பாத்துக்க.
எம்மா எம்மா கொல்லியா?
ஏன் உனக்கு மட்டும்தான் கத்த தெரியுமா, எனக்கு தெரியாதாட்டி?
ஐயோ ஒழுங்கு மரியாதை எடு, எனக்கு கொன்னே போடுவோம்.
எம்மா எம்மா
கையை எடுங்கட்டி எரும மாடோல எவ்வளவு வளர்ந்தாச்சு. எம்மா நான் ஏன் பாட்டுக்கு இருந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன், இந்த நாரத நாரத வந்தது என்ன குழப்பி விட்டுட்டு என் டென்ஷன் ஆகிட்டு இருக்கேம்மா. நீங்க ரெண்டு பிள்ளைகளை ஆட்டாட்டி வளருதியே, ஆ என்னட்டி நினைச்சிட்டு இருக்குது ரெண்டு பேரும்? கொஞ்சம் கூட அக்கா தங்கச்சில பாசமே இல்லாததுவ.
எம்மா, இவ எப்பவுமே சீக்கிரம் வந்துட்டு ரிமோட் எடுத்து வச்சுட்டு இருக்கியா. ஏதோ ரிமோட் அவளுக்கு மட்டும் தான் சொந்த மாதிரியும் டிவி அவ மட்டும் தான் பார்க்கணும் மாதிரியும். ஏன் நான் எல்லாம் பார்க்க கூடாதா?
கையை நீட்டக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் பேசாம இருங்க. வார ஆத்திரத்துக்கு சாத்தி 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 போடுவேன் ரெண்டு பேரையும். ஆமா, என்ன தப்பு அவ பண்ணாலும் உடனே என்னையே பார்த்து திட்டுங்க. ஆ நானும் எல்லாரும் இலக்கப்படுற மாதிரி பண்ணனா? எரும மாடே, ரெண்டு பேரும் என் முன்னாடி தானே நிக்கிறிய, அப்புறம் வேற எங்கிட்டி பார்த்து திட்ட முடியும்?
நல்லா கேளுங்கம்மா, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காம. அதுவும் காலேஜுக்கு போனதுலேருந்து ரொம்ப தான் வாய் கூடுதல் இவளுக்கு.
நானாவது காலேஜுக்கு போற பிறகு வாய் கொடுத்தது, இன்னும் பள்ளிக்கூடத்தை தாண்டல இவளுக்கு வாய் எங்க ஊர் போயிட்டு வருது தெரியுமாமா? அதை கேளுங்க. எம்மா தாயாலே, நீங்க பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போற அவ்வளோ நேரம் தான் நான் கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்கேன். என் நிம்மதியை கெடுக்கணும்னே வந்துடாதுங்க.
உங்களுக்கு நான் வேலை தராம இந்த டிவி பார்க்க விட்டேன் பத்தியா, என் மேல தப்பு. பெரிய மாடு எலும்பு போ, போய் பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சி வை போ. ஆமா நான் மட்டும் தான் உங்களுக்கு வேலை. சின்ன மாடு நீ போ, போய் முட்டத்தெல்லாம் பெருக்கி கோரை எல்லாம் போட்டு தண்ணி தெளி போ.
ஏம்மா இப்படி திட்டுறிய?
நீங்க ரெண்டு பேருக்கும் பண்ணி எதுக்கு திட்டோட விட்டு வச்சு சந்தோஷப்படு போ, ரெண்டு பேரும் போ.
போறேன்.
ஏம்மா அவ போயிட்டா, நானும் போணுமா? கம்படிக்க முன்னாடி ஓடி போட்டி பெரிய மாடு போடு பீரு போ. போறேன் போய் தொலைங்க. முக்காம முடங்காம போட்டி. ஏம்மா ரெண்டு குட்டியெல்லாம் படுத்திய பாடு பெரும் பாடா இருக்கு.